Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி எபிசோட் நம்மளோட மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எபிசோட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆவரேஜாக தான் போயிட்டுருக்கு. டிஆர்பி ஆல்ரெடி ரொம்ப கம்மியாக இருக்குது. டீம் ஏன் இவ்வளோ மந்தமாக இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா இதே சீரியலுக்கு எழுதுகிற பிரியா தமி மேம் தான் மற்ற சீரியல்ஸ்க்கெல்லாமும் பாக்கியலட்சுமி அப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இப்படியெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. வார வாரம் ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக்கை கொடுத்து ஃபேன்ஸை வந்து ரொம்பவே எங்கேஜிங்காக வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து டிஆர்பி ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் ஏன் இப்படி ஸ்மூத்தாக கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. நேற்றுக்கு ப்ரமோ பார்த்தும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ப்ரமோ வந்து நல்லா இருக்குது, நான் நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக்கோட சேர்ந்த மாதிரி அந்த மாதிரி ட்ராக்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா டிஆர்பி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும். ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய ரெக்வஸ்ட் என்னென்னா, டிஆர்பி இப்போ போயிட்டு இருக்க சூழ்நிலையில் ரொம்பவே முக்கியமாக இருக்குது. நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு லான்ச் ஆகிறதுக்கு. இப்போ இருக்க சூழ்நிலையில் டிஆர்பி ரொம்ப லோவாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே ஹை ரிஸ்க்கு நம்ம மகாநதி சீரியலுக்கு அப்படின்றது. முடிச்சிருவாங்களா அப்படிலாம் யோசிக்காதீங்க, டைம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பாருங்கள். பார்த்து டிவி உங்களுக்கு சும்மாவாச்சும் டிவியை வாச்சும் ஆன் பண்ணி விடுங்க. நெகட்டிவ் இல்லை இல்லையா, பாசிட்டிவாக தானே போயிட்டுருக்கு. ஆனால் என்னென்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். நெகட்டிவ் கொஞ்சம் ப மாதிரி ஹை வோல்டேஜான ட்ராக்காக இருந்தால் ஜென்ரல் ஆடியன்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. இப்போ அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. டிஆர்பி ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஓகே, இன்னைக்கு எபிசோட் பற்றி பார்ப்போம். இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு தாத்தா வந்து கால் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. வெண்ணிலா சரியானாதான் நீ வந்து வெளியில் வர முடியும், அது வரைக்கும் இந்த பிரச்சனை போயிட்டே தான் இருக்கும், அது வரைக்கும் வெளியில் வராத அப்படிங்கிற மாதிரி காவேரி கிட்ட வந்து அதை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. தாத்தா இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு. நானும் வெண்ணிலா குணமாகி வரணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அவன் வந்துட்டான்னா எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துருங்க அப்படின்ற மாதிரி இங்கே காவேரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எந்த ஒரு தகவலும் இல்லாமல் இருக்கிறத விட வெண்ணிலா குணமாயிட்டு அந்த கதையும் கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணலாம், அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க டீம். இந்த பக்கம் காவேரியோட ப்ரெக்னன்சியை வாச்சும் அட்லீஸ்ட் ரிவல் பண்ணலாம் அவங்களோட ஃபேமிலிக்கு, அதுவும் கொஞ்சம் ஹை வோல்டேஜான ட்ராக்காக இருக்கும். அது ரிவல் பண்ணாங்க அப்படின்னா காவேரி பர்ஸ்ட் அவுட் ஆகிற மாதிரி ஒரு சீனாக இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன் இப்படி ஜவ்வு மாதிரி ரிப்பீட்டட் ட்ராக்காக வந்து இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியலை. இன்னொரு பக்கம் குமரன் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போய் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்து புரிய வைக்க ட்ரை பண்ணது அவங்க ஃபேமிலியோட சுச்சுவேஷனை நல்லா இருந்துச்சு. என்னென்னா அவங்க அவங்க அவர் வந்து நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் குடும்பம் இது அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு புரிய வச்சுட்டு இருந்தாரு. அவங்க அம்மாவும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் நான் என்னென்னா எடுபடி வேலை செய்கிற அதுதான் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கன்சனையும் அவங்க வந்து சொன்னாங்க. ரெண்டு பேரும் நல்லா, அதுவும் இந்த மாதிரி ஹோட்டலுக்குலாம் கூப்பிட்டு வந்து உன்னை நல்லா வாங்கி தரணும்னு எனக்கு ஆசைமா அப்படின்னு சொல்லி ஒரு பெத்த மகனுக்கு உண்டான ஒரு ஆசையும், அதே மாதிரி அம்மா இது மாதிரிலாம் நான் சாப்பிட்டதே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு, யதார்த்தமாகவும் இருந்துச்சு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா காவேரி விஜய். அதுக்கு முன்னாடி காவே கங்கா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி அத்தை செய்யறது வீட்டில் நடக்கிறதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை உன் நல்லதுக்கு தான் சொல்லுதுக்கா, நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, பார்க்க ட்ரை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி. இதுவும் ரிப்பீட்டட் பார்க்க வர்றது அப்படிங்கிறது என்னன்னா கொஞ்சம் ஃபோன் கான்வர்சேஷனில் வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளால இப்போ விஜய் வந்து சஃபர் ஆகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. விஜயும் இந்த பிரச்சனையிலேருந்து கொண்டு வ வெளில கொண்டு வரணும், நான் விடவே மாட்டேன் பசுபதின்னு ரொம்ப எமோஷ்னலாக ஆவேசமாக பேசிகிட்டு இருக்காங்க காவேரி. பேசிகிட்டு இருக்கும்போதே விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்த உடனே யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, கோதாவரி கிட்டேயா அப்படின்னு. கோ நம்ம கோது தானே, சொல்கிற வேண்டியதானே உண்மையே அப்படின்ட்டு. அவள் உளறிடுவா, அதனால தான் சொல்லலை, அம்மா கிட்ட உளறிட்டா அவ்வளோதான், வேற பிரச்சனையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி காவேரி இங்கே. இன்னொரு பக்கம் நான் உனக்கு பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன்னு விஜய் இந்த பக்கம் போன உடனே நெட்டை ஓப்பன் பண்ணி பார்த்து பார்க்குறது நம்ம காவேரி. ஒரு வீடியோ, குழந்தை செத்து போச்சு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே ரொம்ப அழுது எமோஷ்னல் ஆகுறாங்க. விஜய் வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாரு. சமாதானப்படுத்த விஜய் வந்த விஜயும் வந்து கண் கலங்கி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. இப்போது இன்டர்நெட்டு சோஷியல் மீடியா அப்படின்னு இருக்கிறதுனால நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். எதாக இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் பார்க்கறது அப்படிங்கிறது, பார்க்குறோன்றதை விட நம்ம என்ன பேசுகிறோமோ அதை வந்து நல்லாவே ஃபோன் ஒட்டு கேட்குதுங்க. நம்ம இந்த ஹோட்டல் போனோம் அந்த ஹோட்டல் போனோம் அப்படின்னு சொன்னோன்னா ஹோட்டலோட சஜஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வர்றது. அதே மாதிரி இப்போல்லாம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒட்டு கேட்டு வரும். இப்போல்லாம் மனசில் நினச்சாலே வருதுங்க. எப்படி என் புருஷனுக்கே நான் மனசில் நினைக்கிறது என்னன்னு தெரிய மாட்டேங்குது, இந்த ஃபோனுக்கு எப்படி தெரியுது, இந்த ஃபோனை நான் மனசில் நினைக்கிறதெல்லாம் கொண்டு வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அந்த மாதிரி இப்போ என்ன நம்ம திங்க் பண்ணுறோமோ அது ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. சஜஷனில் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கானுங்க. அதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்குது. இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.